தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Welcome to I P S finance show. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் முன்னூத்தி எட்டு புள்ளிகள் சரிஞ்சு எண்பதாயிரத்தி எழுநூத்தி பத்துல முடிஞ்சிருக்கு. nifty எழுபத்தி மூணு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு, நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நம்ம பொருளாதார விமர்சகர் திரு நாகப்பன் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வெங்கடேஷ், நீங்க எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா சார், ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ சார் சந்தை பத்தி பார்த்துடலாம் சார். இன்னைக்கு எப்படி சார் இருந்துச்சு சந்தை?
சி இன்னைக்கு வந்து நெகட்டிவா, அதாவது ஒரு நாள் ஏறுனா ஒரு நாள் இறங்குறதுங்கிறது இன்னைக்கு மார்க்கெட்ல ரொம்ப இதாயிடுச்சு. அது கிளியர் இண்டிகேஷன் that ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்னு ஒரு பக்கம் சொன்னாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கன்ஃபியூஸ்டு ஃபேஸ்னு சொல்லலாம். எந்த டைரக்ஷன் எடுக்கிறதுங்கிறது இது இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமா இருக்கு. மொத்த ஜூலையுமே இப்படித்தான் போனுச்சு, இப்போ ஆகஸ்டும் இப்படித்தான் இருக்குது நம்ம பாக்குறோம். ஸோ நேற்று ஏறுனுச்சா இன்னைக்கு இறங்கி இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு சைடு அட்வான்ஸ் டிக்ளைன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், கொஞ்சம் டிக்ளைன் அதிகமா இருந்தால் கூட பட் பெரிய சிக்னிபிகண்டான டிஃபரன்ஸ் இல்ல. பிப்டி டூ வீக் ஹை லோலையும் பெரிய டிஃபரன்ஸ் சிக்னிபிகண்டா இல்ல. அப்பர் சர்க்கியூட் லோவர் சர்க்கியூட்ல பெரிய சிக்னிபிகண்ட் டிஃபரன்ஸ் இல்ல, ஆல்மோஸ்ட் சேம். பட் இண்டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா செக்டார் பாத்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன இறக்கம், hundred two hundred nifty five hundred broader மார்க்கெட்லாம் சின்ன சின்ன இறக்கம். செக்டார்ல வந்து ஆட்டோ செக்டார், மெட்டல் செக்டார் இது ரெண்டும் சின்ன ஒரு ஏற்றம் மார்ஜினலா, அவ்வளவுதான். இதை தவிர எல்லாமே இன்னைக்கு ஆயில் அண்ட் இன்னைக்கு எல்லாமே இறக்கத்துல தான் இருந்தது. ஈவன் ஆயில் அண்ட் கேஸ் எல்லாமே இறக்கத்துல தான் இருந்தது. பட் ஒரு பெரிய வீழ்ச்சின்னு சொல்ல முடியாது. ஸோ சைட்வேஸ் மூவ்மெண்ட் அப்படிதான் நான் பாக்குறேன் இதை, வித் நெகட்டிவ் பயஸ்.
ஆனா ஆனா gold silver கொஞ்சம் இறங்கி இருக்குல்ல சார்?
நிச்சயமா இன்னைக்கு எம்சிஎக்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து gold அண்ட் silver வந்து gold அரை பர்சன்ட் இறங்கி இருக்கு, ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ஒரு லட்சத்தி அறுநூறு ரூபாய். வெள்ளியும் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்து கிட்ட வந்துருச்சு. கச்சா எண்ணெய் ஒன்னே கால் பர்சன்ட் நேற்று இறங்கி இருந்துச்சு, இன்னைக்கும் இறங்கி இருக்கு. ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணுங்கிறது ஆகஸ்ட் மந்த் கான்ட்ராக்ட். இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் இறங்கி இருக்குது. குரூட் அறுபத்தஞ்சாயிரம் டாலர் கிட்ட வந்துருச்சு. டாலர் ஏறிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல, ரூபாயினுடைய மதிப்பு வீழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல கச்சா எண்ணெயினுடைய விலை கட்டுக்குள்ள இருக்குதுங்கிறது நமக்கு ஒரு ஆறுதலான விஷயம். அதோடு சேர்ந்து தங்கம் வெள்ளியினுடைய விலையும் ஓரளவு மட்டுப்பட்டிருக்குங்கிறத பார்க்க முடிகிறது.
Okay sir. டாலருக்கு நிகரான அந்த ரூபாய் மதிப்பு சரியுது அப்படிங்கிறது டொனால்ட் ட்ரம்ப்னாலயா சார்?
இந்த டேரிஃப் வார்னால மட்டும் நான் நினைக்கல. இன்ஃபேக்ட் அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்க முடியாது. இது வந்து வேறு சில காரணங்களால் நம்முடைய இறக்குமதி ஏற்றுமதிக்கு இருக்க இருக்கக்கூடிய வித்தியாசம், டாலருக்கான தேவை, இதை பொறுத்து இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த இன்னைக்கு இன்னைக்கு மட்டும் பதினேழு பைசா அதிகரிச்சிருக்கு டாலர், எண்பத்தி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசா. இன்ஃபேக்ட் வணிகத்துக்கிடையே தேசிய பங்கு சந்தையினுடைய முன்பேற வணிகத்துல இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம் நடப்பு மாதம் எண்பத்தி ஏழு ரூபாய் தொண்ணூத்தி எட்டு பைசா, கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு ரூபாய்ங்கிற உச்சத்து அதுக்கு அருகாமையில் வந்து சென்றதை பார்க்க முடிந்தது.
ஆ.
கொஞ்சம் டேஞ்சரஸா தான் இந்த சுச்சுவேஷன் இருக்கதை நான் பாக்குறேன். லக்கிலி நான் சொன்ன மாதிரி குரூட் வந்து விலை இறங்க ஆரம்பிச்சிருச்சு. Gold அண்ட் silver அதிகமா அதிகரிக்கல, சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்கு வந்துருச்சுங்கிறதுனால ஓரளவுக்கு இப்போதைக்கு பிரச்சனையை நம்ம மேனேஜ் பண்ண முடியும். பட் அதுவும் ஏற ஆரம்பிச்சு மீண்டும் எழுபது டாலர் போன மாசம் போன மாதிரி க்ரூடும் எழுபது டாலரை தாண்டி டாலரும் வந்து ரொம்ப எண்பத்தெட்டுக்கு மேல போனுச்சுன்னா நமக்கு கொஞ்சம் சிக்கல் தான். நடப்பு கணக்கு பற்றாக்குறை அதிகரிக்கும். ஏற்கனவே அது வைடன் ஆகிட்டு இருந்தது, இப்பதான் நேரோ ஆக ஆரம்பிச்சிச்சு. ஒரு சில குவார்டர்ஸ் பார்த்தோம், திரும்ப அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
அமெரிக்கா இப்போ இந்தியா மேல அந்த Tariff வார் நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேத்து திரும்பியும் சொல்லியிருக்காரு, நாங்க இன்னும் இன்னும் அதிகமாக வரிய விதிப்பை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ இதனால இந்தியாவுக்கு என்ன மாதிரி சார் பாதிப்பு வரும்? உண்மையாவே பாதிப்பு எவ்வளவு தூரம் இருக்கும் சார் இந்தியா?
எந்த ஸ்டேட்டஸ் கோவை சேஞ்ச் பண்ணாலும் அதனால பாதிப்பு இல்லாம இருக்காது.
ம்.
ஒரு ஒண்ணு ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்கு, ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்காங்கிறதே கேள்வி. பட் அதை நம்ம போயிட்டு இருக்கு ஏதாவது அசியூம் பண்ணிக்குவோம். ஆனா அதுலயே நிறைய சிக்கல்கள் இருந்தது ஏற்கனவே.
ம்.
அதெல்லாம் தாண்டி தான் இந்திய உற்பத்தியாளர்கள் அதை ஃபேஸ் பண்ணி அதை பிரேவ் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தங்களை அடாப்ட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க.
Okay sir.
ஆனால் இப்ப திடீர்னு ஒரு ஸ்டேட்டஸ் கோ சேஞ்ச் பண்றப்ப அதுல பாதிப்பு இல்லாமையா இருக்கும் இருக்கும்.
ம்.
பட் ஆனால் இதனால நாடே ஸ்தம்பித்து விடும், நம்ம இங்கிட்ட அங்கிட்டு நகர முடியாது, ஒண்ணுமே இல்லை, நம்ம பங்குச்சந்தை காலை தொழில் கா அப்படி இல்லை.
ம்.
நம்ம ஒட்டுமொத்த உற்பத்தியில ஒரு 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 பகுதியை வந்து நம்ம அங்க ஏற்றுமதி செய்கிறோம். இதை விட அதிகமாக கணிசமான ஏற்றுமதி நம்ம வேறு பல நாடுகளுக்கும் செய்கிறோம். யூரோப்பியன் யூனியன்ல இருந்து பல நாடுகளுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதனால வந்து இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு இருக்கும், அதுவும் தற்காலிகமா தான் இருக்கும் நான் நம்புறேன். ஏன்னா இந்தியா இன்னும் நெகோசியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு, இது ஒரு முடிவுக்கு வரல. அவரு நினைச்சபடி நடக்கல உடனேங்கிறாரு. அதனால அவர் சொல்றாரு, நீ நீங்க கடந்த கால செயல்பாடுகளை பாருங்க, ஏப்ரல்ல வந்து அமலுக்கு வரும்னு சொன்னதை ஏப்ரல்ல சொன்னதை மூணு மாசம் ஜூலை ஒன்பது வரைக்கும் தள்ளி போட்டாரு.
ஆமா சார்.
ஜூலை ஒன்பதுன்னு சொன்னது அப்புறம் பார்த்தா அது எப்ப நடந்துச்சு, எப்ப இந்த மாற்றம் நிகழ்ந்ததுன்னு தெரியல, ஆகஸ்ட் ஒன்றுல இருந்து அமலுக்கு வருகிறதுன்னாங்க.
ம்.
ஓகே, அப்புறம் ஆகஸ்ட் ஒண்ணுல இருந்து வரப்போகுதுன்னு ரெண்டு நாள் முன்னால சொல்லிட்டு பார்த்தா ஏழாம் தேதின்னு இப்ப தள்ளி போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த கப்பல்லாம் வந்து சேரணும்ல அப்படிங்கிறாங்க.
ஆமா. <laughs> அ.
ஏழாம் தேதி இருக்குமா இல்லையாங்கிறது இன்னமும் போக போக தெரியும். இதுக்கடையில சில பொருட்கள் மீது ஏற்கனவே அந்த டூ தேர்ட்டி டூ ஆர்டிகல்னு அது மூலம் அதன் மூலம் ஏற்கனவே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. அதை தாண்டி தான் நம்ம ஆளுங்க எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப எங்க சிக்கல் வரும்னா, நமக்கு இருக்கக்கூடிய சாதகமான சூழல் என்னன்னா, இந்த பாதகத்துல கூட நமக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் போட்டிருக்காங்கன்னா மற்ற நாடுகளுக்கு பூஜ்ஜியம் இல்லை, மற்ற நாடுகளுக்கும் பதினஞ்சோ பத்தொன்பதோ இருபதோ இருக்கு. சோ சாதகமான நாடுகளுக்கு.
ஓ!
சோ அப்ப நம்ம போட்டி போடுறது யா, நமக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் பிரச்சனை இல்லாம இல்லை, நமக்கு பிரச்சனை பத்து பர்சன்டோ அஞ்சு பர்சன்டோ. இது நம்மளால எப்படியாவது பிரிட்ஜ் பண்ண முடிஞ்சதுன்னா நம்ம இதை சமாளிக்க முடியும்.
ம்.
இந்த இருபத்தஞ்சு டியூட்டியே சமாளிக்க முடியும். ஒரு பக்கம் இந்த இருபத்தஞ்சு இருபதாகவோ பதினைந்தாகவோ கொண்டு வருவதற்கு அரசாங்கம் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. அதுல ஏதாவது ஒரு மிரக்கல் நடக்கலாம், நடப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் இல்லை. ரெண்டாவது என்ன நடக்கலாம்னா, இந்த நெகோசியேஷன் நடந்துகிட்டு இருக்கையில நீங்க பாதிப்பு ஏற்படுதா, அதை தற்காலிகமாக உங்களுக்கு நாங்க செய்யற அரசு வந்து ஒருவேளை நான் ஒரு ஐந்து சதவீதம் எக்ஸ்போர்ட் இன்சென்டிவ் மாதிரி தர்றோம் சில குறிப்பிட்ட சில பொருட்களுக்கு அப்படின்னு அரசு, ஏன்னா இப்ப தொழில்துறையினர் ஏற்கனவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சோ நீங்க வந்து அரசாங்கம் வந்து ஒருவேளை ஐந்து சதவீதமோ பத்து சதவீதமோ வந்து ஒரு இன்சென்டிவ் மாதிரி கூட கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு தற்காலிகமாக. சோ அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம அதை ரூல் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா அதை தொழில்துறையினர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மூன்றாவது என்ன நடக்கலாம் அப்படின்னா வந்து இந்த காலகட்டத்துல வந்து தொழில்துறையினரே வந்து ரா மெட்டீரியல் இன்னும் சீப்பா எங்க கிடைக்கும், ப்ராசஸிங் காஸ்ட்டை குறைக்க முடியுமா, காஸ்ட் கண்ட்ரோல் மெஷர்ஸ் பண்ண முடியுமான்னு பார்த்து அதற்கு தக்க அவர்களுடைய அடக்க விலையை குறைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு.
ம்.
சோ இப்ப நீங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து இன்னொரு விஷயம் என்ன நடக்கலாம்னு நான் நினைக்கிறேன்னா, வாங்குறவங்க, ஏன்னா இது அல்டிமேட்டா டியூட்டியை பே பண்ண போறது யாரு? அமெரிக்கர்கள்.
ஆமா.
சோ அமெரிக்கா பரவாயில்லைங்க, நாங்க இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் பே பண்றோம்னு சொல்லலாம். அது இல்ல விலையில அஞ்சு பர்சன்ட் அட்ஜஸ்ட் பண்றது தாங்க நாங்க பண்றோம்னு சொல்லலாம். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. ஒன்று, அவங்க இருபத்தஞ்சுக்கு தயாரா இருக்கலாம்.
ம்.
ரெண்டு, நம்ம விலையை கட்டுப்படுத்த முடியும் உற்பத்தியாளர்கள். மூன்று, அரசு தற்காலிகமாக உதவிகள் இன்சென்டிவ் செய்யலாம்.
ம்.
நாலு, டியூட்டி ஸ்ட்ரக்சரை மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல எது வேணாலும் நடக்கலாம், எல்லாமே நடக்கலாம், வாய்ப்பு இருக்கு. நம்ம இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, அதற்கப்புறம் என்ன நடக்கும்? இதுதான் இதெல்லாம் அன்னன்னைக்கு stockmarket மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அவருடைய மைண்ட் செட்டு வந்து அமெரிக்க அதிபருடைய மைண்ட் செட்டு என்ன பேசுவாரு என்ன சொல்லுவாருங்கிறதே தெரியல நம்ம. ஏன்னா இன்னைக்கு நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது புதிதாக திடீர்னு ஒரு புதிதாக ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. என்னன்னா, அமெரிக்காவுக்கு டூரிஸ்ட் விசாலையோ அல்லது வியாபாரம் சம்பந்தமான விசா விசால நீங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கு வந்து பதினையாயிரம் டாலருக்கு நீங்க வந்து ஒரு பாண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. பாண்டு இது ஒரு பதினைந்தாயிரம் டாலருக்கு இது வந்து ஒரு பைலட் ப்ரோக்ராமா லான்ச் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க.
ஓ! பதினைந்தாயிரம் டாலருக்கா?
இது எஃபெக்ட் எப்போன்னு டேட்டு
இதெல்லாம் டூரிஸ்டுகள் வராதீங்கன்ற மாரியே இருக்கே சார்.
ரொம்ப நல்லது. சில சமயங்கள் யோசிச்சு பார்த்தா உலகத்துல பார்க்க வேண்டிய நாடுகள் பல நாடுகள் இருக்கு, இந்தியாவிலேயே பல இடங்கள் இருக்கு.
ம். ம். ஆமா.
இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு இது பண்ணா, ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் ஒண்ணு நியாயமான காரணமா இருக்கலாம். என்ன சொல்றாருன்னா, அது எல்லாருக்கும் இல்லது.
ம்.
இது வந்து பிசினஸோ டூரிஸ்டோ வர்றவங்க வந்து பாண்ட் எது கொடு எந்த நாடுகள்ல இருந்து வர்றவங்கன்னா, குறிப்பிட்ட சில நாடுகள்ல இருந்து வர்றவங்க வந்து பதினஞ்சு நாள் ஒரு மாசம்னு சொல்லிட்டு ஓவர் ஸ்டே பண்றாங்க. அது ரொம்ப அதிகமா இருக்கு சில நாடுகள்ல. அதே மாதிரி வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து பக்காவா கொண்டு வர்றது இல்லை, தேடி பார்த்தோம்னா டெஃபிஷியன்சி இருக்குது.
ம்.
அப்ப எங்களுடைய செக்யூரிட்டி கண்ட்ரோல், பதினாயிரம் கொடுத்தா செக்யூரிட்டி கண்ட்ரோல் ஆகுமாங்கிறது தெரியல.
ஆ.
பட் அந்த காசு அதிகமாகுது இல்லையா, கம்ப்ளைண்ட் காசு அதிகமாகுது. அதனால கவனமா உண்மையானது மட்டும் வருவாங்கன்னு நினைக்கலாம்.
ம், ம்.
அதனால நம்ம ஒரு எதை எடுத்தாலும் இப்படி பண்றதுனால எடுத்தங்க கவுத்தன்னு இருக்கிறதுனால இதையும் நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது எலி நகையாடும்படி இருக்குது. பட் ஆனால் ஒருவேளை இதுல ஏதாவது அவர்களுக்கு வேலிடான ரீசன் இருக்கலாம். பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, இது வந்து இதை பயன்படுத்தி கொண்டு அடுத்து எல்லா நாடுகளுக்கும் நான் போட போறேன், நீங்க ரஷ்யா ஏற்றுமதி பண்ணா நான் பதினாயிரம் டாலர் போடுவேன்னா அதெல்லாம் எப்படி சரியா இருக்கும்னு தெரியல. ஏன்னா இப்படித்தான் ஒன்னொன்னா ஆரம்பிக்கிறது, அப்புறம் அது பரவுறதுங்கிறது நம்ம பாக்குறோம்.
ம்.
பட் இது இப்ப தற்போதைய அறிவிப்பு இது வந்து இப்ப இந்த மாதிரி வந்திருக்குங்கிறது இது ஒரு அடுத்த ஒரு புதிதாக வீசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு வெடிகுண்டு.
சார், இன்னொரு பக்கம் அந்த பேடிஎம்னுடைய ஷேர்ஸ ஜாக் மா வந்து செல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வருது. என்ன காரணம் சார்?
ஆமா,
இதனோட இம்பாக்ட் என்ன சார் இருக்கும்?
கடந்த ஆறு மாதமா நான் சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம், சந்தை எப்போதெல்லாம் உச்சமாக இருக்குன்னு எனக்கு தெரிகிறதோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ப்ரொமோட்டர்ஸோ ப்ரொமோட்டர்ஸோடு சேர்ந்தவர்களோ அல்லது ஆரம்ப காலகட்டங்கள்ல அந்த நிறுவனங்களை முதலீடு செய்தவர்களோ வந்து அவருடைய பங்குகளை விற்கிறத பார்த்திருக்கோம். அது இண்டிகோவா இருக்கட்டும், வேறு சில நிறுவனங்களையும் கோ ப்ரொமோட்டர்ஸ் நிறைய பேர் வித்ததை பார்த்திருக்கோம். சோ அல்லது ஆரம்ப கால முதலீட்டாளர்கள் வித்ததை பார்த்திருக்கோம். அந்த மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா வந்து சைனீஸ் அவர் ஜாக்மா அவருடைய நிறுவனம் ஆண்ட் பைனான்சியல் அவர்கள் வந்து இந்த ஒன் நைன்டி செவன் கம்யூனிகேஷன்ஸ், அதாவது பேடிஎம் உடைய பேரண்ட் நிறுவனம், இதுல வந்து ஐந்து புள்ளி எட்டு நாலு விழுக்காடு அவர்கள் பங்கு வைத்திருக்கிறார்கள். அந்த மொத்த பங்கு பங்கையும் வித்துட்டாங்க. இன்னைக்கு மூவாயிரத்தி எண்ணூத்தி மூன்று கோடி ரூபாய் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இது வெளியானவுடன் இன்னைக்கு நேற்று இன்னைக்கு காலையிலே இந்த தகவல் வெளியானது அவங்க விற்க போறாங்கிறது வந்து பங்குச்சந்தையில் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது மூணு பர்சன்ட் வந்து பங்கினுடைய விலை இன்னைக்கு இது இந்த ஒரு காலகட்டத்துல இன்னைக்கு வணிகத்துக்கு இடையே மூணு பர்சன்ட் கிட்ட வீழ்ந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கிட்ட போனதை நம்ம பார்க்க முடிந்தது. முடிவடையும் போது கூட வீக்கா தான் இருந்தது.
இது வந்து விற்கவே கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. விற்கிறது வந்து லாபத்தை பதிவு செய்கிறார்கள். அவங்க வந்து குறைந்த விலையில முதலீடு செய்தவர்கள் இன்னைக்கு ஒரு லாபம் இருக்கு, பதிவு செய்கிறார்கள், தப்பில்லை. அது ஒட்டுமொத்தமா வித்துட்டு போறாங்க, தொடர்ந்து இதுல பங்கு பெற போவதில்லைங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, எந்த கட்டத்துல விற்கிறாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டையும் நம்ம பாத்துக்கணும். சோ இதுல இருந்து நமக்கு பல லெசன்ஸ் இருக்கிறத நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கோம். இப்படி விற்றதற்கு பிறகு பங்கினுடைய விலை ஏறின காரணத்தையும் நம்ம பார்த்திருக்கோம். சில சில பங்குகள்ல, பல பங்குகள்ல இறங்குனதையும் பார்த்திருக்கோம். சோ அடுத்து இதற்கு பிறகு பங்கு அந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடு நல்லா இருக்குமே ஆனால் இந்த விற்பனையை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை.
ம்.
ஏன்னா இந்த பணத்தை அவர்கள் வேறு சில முதலீடுகள்ல போட்டு ரெண்டு ரூபாய் பத்து ரூபாய்க்கு போட்டு அது ஐநூறு ரூபாய் ஆகுமான்னு அவர் காத்திருப்பார். ஏன்னா இது வந்து அந்த அளவுக்கு விலை ஏறு ஏறும், ஆனா அந்த அளவுக்கு ஏறுமான்னு தெரியாது, அல்லது இறங்கவும் செய்யலாம். அது அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்காக வேறு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அவங்க இந்த பணத்தை திரட்டி இருப்பார்கள் நான் நினைக்கிறேன்.
டி இண்டஸ்இண்டுடைய பங்கும் வந்து பதினைந்து ரூபாய் ஏறி இருக்கு சார். அதுக்கான காரணம் என்ன சார்?
இன்னைக்கு அது ரெண்டு பர்சன்ட் ஏறி இருக்கு, எண்ணூத்தி பத்தொன்பது ரூபாய் கிட்ட இருக்கு. அதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக சொல்லப்படுவது வந்து அதற்கு ஒரு ராஜீவ் ஆனந்த் அப்படின்னு ஒரு புதிய நிர்வாக இயக்குனர் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, தலைமை அதிகாரியாக ரிசர்வ் பேங்க் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சோ இது ஒரு ஒரு காரணமாக சொல்லப்பட்டு பங்கினுடைய விலை இன்னைக்கு ஏற்றத்தை முடிவடைந்தது. ஏன்னா அவர் ஏற்கனவே வந்து பெரிய பேங்க்ஸ் வங்கிகள்ல ஏஎன் கிரிண்ட்லே பேங்க், ஹெச்எஸ்பிசி, அதே மாதிரி ஆக்சிஸ் வங்கி, இதுல எல்லாம் பல பன்னாட்டு வங்கிகள்ல இந்திய வங்கிகள்லையும் வேலை பார்த்திருக்காரு. முக்கியமான பொறுப்புகள்ல இருந்திருக்காரு. அங்க வந்து ரீட்டைல் பேங்கிங்கா இருக்கட்டும், ஹோல்சேல் பேங்கிங்கா இருக்கட்டும், டிஜிட்டல் டிரான்ஸ்பர்மேஷனா இருக்கட்டும், கேபிட்டல் மார்க்கெட், இப்படி வைடர் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர். அவர் வந்திருக்கிறதுனால இது வந்து ஒரு ஒரு சீசன்ட் பேங்கருங்கிற ஆங்கிள் வந்து மார்க்கெட் பாக்குறதா சொல்லப்படுகிறது. நான் எப்போதுமே சொல்றேன், இந்த ப்ரூஃப் ஆஃப் the pudding அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, அடுத்த இரண்டு மூன்று காலாண்டுகள் ஒரு வந்த பிறகு எப்படி இருக்குங்கிறத பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும்னு நான் நினைக்கிறேன். அதற்கு மேல இதை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. பட் காலாண்டு முடிவுகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அது செயல்பாடுகள்னு சொல்லும் பொழுது அது நிறைய வந்திருக்கு. பட் ஒரு முக்கியமான ஒண்ணு பார்க்கலாம், அதானி போர்ட்ஸ்.
ம்.
அது நிகர லாபம் ஏழு பர்சன்ட் அதிகரிச்சு மூவாயிரத்தி முன்னூத்தி பதினைந்து கோடி, சந்தை எதிர்பார்த்ததை விட பெட்டரா இருக்கிறதா சொல்லப்படுகிறது. ரெவன்யூ முப்பத்தோரு பர்சன்ட் அதிகரிச்சு ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு கோடி அப்படின்னு போட்டிருக்காங்க.
Okay sir.
ஆனா பங்கினுடைய விலை வந்து ரெண்டு பர்சன்ட் இறங்கி இருக்கு. அது முன்கூட்டியே பங்கினுடைய விலை ஒரு ஏற்றத்துல இருந்தது போன மாசம்லாம், அதனால கூட இருக்கலாம். முப்பது ரூபாய் இறங்கி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு அப்படின்னு முடிவடைஞ்சிருக்கு. ஸோ நீங்க கார்கோ வால்யூம்ஸ், அவங்களுடைய போர்ட் ஆபரேஷன்ஸ் எது பார்த்தாலுமே எல்லாமே வந்து பாசிட்டிவா இருக்கு. ஃபோர்காஸ்ட் கூட பாசிட்டிவா தான் கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்துருக்க அளவுக்கு பாசிட்டிவ் பாசிட்டிவா இருக்குமாங்கிறது நமக்கு தெரியல, பார்க்கணும்.
Okay sir. I P Os ஏதாவது நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கா சார்?
நிறைய இருக்கு. REITs, real estate investment trust மாதிரி இப்போ நாலேஜ் ரியாலிட்டி ட்ரஸ்ட் அதனுடைய ஐபிஓ வந்திருக்கு. அது வந்து இன்னைக்கு துவங்கி நாளை மறுநாள் முடிவடைகிறது. தொண்ணூத்தி ஐந்துல இருந்து நூறு ரூபாய் பங்கு வரை, நூத்தி ஐம்பது லாட் சைஸ். அதே மாதிரி இன்னொரு மெயின் லைன் ஐபிஓ பாத்தீங்கன்னா ஹைவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட், இதுவுமே இன்னைக்கு துவங்கி நாளை மறுநாள் முடிவடைகிறது. பங்கு விலைப்பட்டியல் அறுபத்தைந்துல இருந்து எழுபது ரூபாய், இருநூத்தி பதினொன்னு லாட் சைஸ். எஸ்எம்இ ஐபிஓ நிறைய இருக்குது.
S B S aviation limited, Jyoti global plast, Aradhya disposal limited, Badora industries, Parth electricals and engineering, B L T logistics, S X marine, இப்படி பல நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய பங்குகள் வெளியிட துவங்கி இருக்கிறார்கள். இதுல வந்து ஆராத்யா, பதோரா இது ரெண்டை தவிர பாக்கி எல்லாத்துக்குமே வந்து அவங்க தேவைப்பட்ட அளவு வந்து ஃபுல் இஷ்யூ சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு ஆல்ரெடி. அதற்கு மேலதான் சப்ஸ்கிரைப் ஆகிக்கிட்டு இருக்கு. இது ரெண்டுமே கூட நாளை நாளை மறுநாள் டைம், நாளைக்கு டைம் இருக்கு ஆராத்யாவை பொறுத்த வரைக்கும். பதோராவை பொறுத்த அதுவுமே நாளைக்கு டைம் இருக்கு. நாளைக்கு எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு தேதிக்கு அது ரெண்டுக்கும் வந்து தேவையான அளவு விண்ணப்பங்கள் இன்னும் பெறப்படவில்லைங்கிறத பார்க்கிறோம். அதே சமயத்துல ஐபிஓ லிஸ்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த இன்னைக்கும் நாளைக்கும் நிறைய வந்து லிஸ்டிங் ஆக இருக்கு. நாளைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா குறிப்பாக ஆதித்யா இன்ஃபோடெக், அப்புறம் லக்ஷ்மி இந்தியா, இது ரெண்டும் வந்து மெயின் லைன் ஐபிஓ இதுல வந்து இன்னைக்கு லிஸ்ட் ஆனது. அது போக எஸ்எம்இல வந்து கேடெக்ஸ் ஃபேப்ரிக்ஸ்ங்கிறது, கேடெக்ஸ் ஃபேப்ரிக்ஸ் நூத்தி எண்பது ரூபாய்க்கு பங்கு வெளியிட்டார்கள். நாற்பது மடங்கு ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் ஆனது. நூத்தி எண்பது ரூபாய்க்கு வெளியிடப்பட்ட பங்கு இப்ப நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. மீண்டும் இது ஒரு வார்னிங்.
ம்.
லக்ஷ்மி இந்தியா ஃபைனான்ஸ் வந்து நூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு வெளியிடப்பட்டது. கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருந்தது. நூத்தி ஐம்பத்தி எட்டுக்கு வெளியிடப்பட்ட விலை இப்பொழுது நூத்தி முப்பத்தி நாலா இருக்கு. அதே மாதிரி வந்து ஆனால் ஆதித்யா இன்ஃபோடெக் அறுநூத்தி எழுபத்தி ஐந்துக்கு பங்கு வெளியிடப்பட்டது. இப்ப ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டுன்னு இன்னைக்கு முடிவடைந்தது. நூறு மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது.
நீங்க சொல்றத பார்த்தா ஒரு பத்துல ஒண்ணு மட்டும் தான் அப்படி அதிகமாகிற மாதிரி தெரியுது சார். மீதி எல்லாமே அந்த அறிவிக்கப்பட்ட விலையோட குறைய தானே சார் செய்யுது.
சந்தையினுடைய நிலவரத்தை பொறுத்து இருக்குங்கிறத பாக்குறேன். சந்தை ரொம்ப புல்லிஷா இருக்கும் பொழுது இது வந்து பாசிட்டிவ், தொடர்ந்து புல்லிஷா இருக்கும் பொழுது பாசிட்டிவ் ஆகும், நெகட்டிவா இருக்கும் பொழுது இப்படி இருக்குது.
ம். ம்.
அது போக அந்தந்த நிறுவனங்களுடைய over subscription, grey market premium சொல்றாங்க. இப்படி பல விஷயங்களை பொறுத்து அமைகிறது. நாளை நாளை மறுநாள் நாளைக்கு பாத்தீங்கன்னா நாலு லிஸ்டிங் இருக்கு. Mehul colours, P D industries Pune, M N B engineering. இது இதுல வந்து பிடி இண்டஸ்ட்ரீஸும் மெஹுலும் வந்து S M E, M N B engineering and N S D L இது ரெண்டுமே மெயின் லைன் ஐபிஓ. என்எஸ்டிஎல் வந்து நாற்பது மடங்கு ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் ஆனது கிட்டத்தட்ட. இதுல பாத்தீங்கன்னா டோட்டல் சப்ஸ்கிரிப்ஷன் அது நிறைய பேருக்கு அலாட்மெண்ட் கிடைக்கல. எண்ணூறு ரூபாய்க்கு பங்கு வெளியிட்டார்கள். நாளைக்கு எப்படி லிஸ்ட் ஆகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். எம்என்பி இன்ஜினியரிங் முப்பத்தாறு மடங்கு ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் ஆனது. மெகுல் வந்து ஏழு மடங்கு, பிடி இண்டஸ்ட்ரீஸ் ஒன்றரை முக்கால் மடங்கு ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் ஆனது. இது போக நாளை மறுநாள் வந்து ரெனால் பாலிகெம் எஸ்எம்இ, அதே மாதிரி கேஷ் your drive மார்க்கெட்டிங்கிறது எஸ்எம்இ, இது ரெண்டும் லிஸ்ட் ஆக இருக்கு. இதெல்லாம் நம்ம லிஸ்ட் ஆகும்பொழுது பார்த்துக்கலாம்.
Okay sir. நாளைக்கு ஆர்பிஐ திரும்பவும் ஒரு கூட்டத்தை நடத்த இருக்காங்க. ஸோ அதுல ரெப்போ ரேட் திரும்பவும் கட் பண்ணுவாங்களா sir?
நம்ம C state bank of இந்தியாவுடைய ஒரு இன்டர்னல் அவங்களுடைய ரிப்போர்ட்ல வந்து ஒரு இருபத்தைந்து பேசிஸ் பாயிண்ட், அதாவது கால் சதவீதம் ரெப்போர்ட் கட் ரெப்போ கட் குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணங்கள் சென்ற மாத தரவுகள் பார்த்திருப்பீங்க.
ம்.
மொத்த விலை குறியீடு நெகட்டிவ்ல இருக்கிறத பார்த்தோம். அதாவது விலைவாசி ஏற்றம்ங்கிறது இல்ல, இறக்கத்துல இருந்திருக்கு அப்படிங்கிறத அப்படிங்கிறது தரவுகள் சொல்றது. அதே மாதிரி வந்து ரீட்டைல் என்று சொல்லக்கூடிய நுகர்வோர் விலை குறியீடுமே குறைஞ்சிக்கிட்டு வருது. ஸோ ரெண்டும் குறையிறதுனால வட்டி விகிதம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதாக பாரத ஸ்டேட் வங்கியினுடைய ரிப்போர்ட் கருதுகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பெரிய மாற்றங்கள் எதுவும் இருக்காது, சிக்னிபிகண்டா குறிப்பிடத்தக்க மாற்றம் எதுவும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அப்படி இருந்தால் இந்த ஒரு சொல்ற மாதிரி ஒரு கால் சதவீத இறக்கம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு, அவ்வளவுதான். ஆனால் அது அது கூட இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். பட் சொல்ல முடியாது. ஏன்னால் இப்ப பணவீக்கம் குறைவா இருக்கிறதுனால சந்தையை ஊக்கப்படுத்துவதற்காக அந்த ஒரு கால் சதவீதம் வந்து இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் இதெல்லாம் கெஸ்டிமேட் தான். நாளை காலை பத்து மணிக்கு மேல நமக்கு முழு தரவுகள் நமக்கு தெரிஞ்சிடும். தெரிந்த பிறகு நாளை மாலை நம்ம இதை பத்தி மேலும் விவரமாக விவாதிப்போம்.
ஓகே சார், அப்போ நாளைக்கு ஏதாவது அந்த நல்ல செய்தியோட நாளைக்கு வாங்க சார், நான் சந்திப்போம் சார் நாளைக்கு.
<laughs> நிச்சயமா சந்திப்போம்.
நன்றி சார்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.